நன்றி
அனைவரையும் மனமகிழ்வுடன் செய்த தங்களுக்கு அனைவர் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி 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 நன்றி
நன்றி.
அடுத்த உரையாளருக்கான நேரம். ரொம்ப மகிழ்ச்சி. தங்கம் சாய்ராமாவுக்கு நன்றி, மாணிக்கவாசம் ஐயாவிற்கு நன்றி.
நன்றி.
மிக முக்கியமான கட்டத்துல ஒரு கலகலப்பாக பிள்ளையாக மாறி வழிகாட்டினார் ஐயா அவர்கள். ஐயாவுடைய நேரத்திற்கு நன்றி. அடுத்த உரை மிக முக்கியமான உரை.
ஹலோ திருமலைவாசன், ஒரே ஒரே ஒரு வார்த்தை ஐயா.
மணி ஐயா.
திருவள்ளுவர் வந்து நிலையாகனு ஒரு அதிகாரத்துல சொல்லியா பார்த்தீங்கன்னா, நெருநாள் உலரோடும் இன்றில்லை என்று பெருமைப்படுத்துவார்கள் என்ன, அதை என்னுடைய வரிகளை எப்படி மாத்தீங்கன்னா, கனவோடு வாழும் நண்பர்களே பணியை கடமையா என்றும் எண்ணுங்களே, இந்த உடலோடு உயிர் ஓடுமே. உடல் போயிட்டா உயிர் இல்ல, உயிர் இல்லைன்னா அன்னைக்கு நைட்டே கொண்டு போய் பெசன்ட் நகர் அனுப்பிச்சிருவாங்க. உடலோடு உயிரோடுமே ரெண்டும் சேர்ந்துக்குமே நீ என்னதான் பண்ண போற லைஃப்லன்னா, உடலோடு உயிரோடுமே நல் உறவோடும் பரிவோடும் உயிர் வாழ எண்ணுங்களே, கனவோடு வாழும் நண்பர்களே பணியை கடமையா என்றும் எண்ணுங்களே, உடலோடு உயிரோடுமே நல் உறவோடும் பரிவோடும் எல்லோரும் உயிர் வாழ எண்ணுங்களே.
நன்றி. சிறப்பு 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 ஐயா.
நன்றி.
அடுத்த களத்துல சந்திக்கலாம் ஐயா, தொடர்ந்து சந்திக்கலாம். மிகச் சிறப்பு. தடை செய்ய மனமில்லை, நேரம் மட்டுமே தடையை ஏற்படுத்துகிறது. மிக்க நன்றி, மிக்க நன்றி ஐயா. சிவபிரியாவுடைய பகுதி நேரத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் ஐயா. ஏன்னா இந்த இந்த நிகழ்வு நடப்பதற்கு மிக முக்கிய காரணகர்த்தா நான்கு வலையரங்காக நான்கு உலக அமைதி மாநாடாக விளைகிறது என்றால் அவரது மிக முக்கிய காரணம் அந்த உலக சமாதான தளத்திலிருந்து மகரந்தம் எடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு பூக்காடுகளை உருவாக்கி இருக்கிறோம். பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு மாணவர்கள் மக்கள் கண்ணுற்று கொண்டிருக்கிறார்கள். இது நான்காவது உலக அமைதி மாநாடு. உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற ஒரு கருத்தில் செயல்பட்டாலும் ஒவ்வொரு மாநாட்டிற்கும் ஒரு மைய கருத்து இருக்கிறது. இந்த மைய கருத்துக்கு மிக முக்கியமான ஒரு கரு என்னவென்றால் உலக அமைதியில் குழந்தைகளை வழி நடத்துதல். உலக அமைதியில குழந்தைகளை வழி நடத்துதல். நாளை இருபதாம் தேதி உலக குழந்தை தினம். அதை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காலை முதல் ஒரு அழகழகான உரைகள் குழந்தைகளை வழிநடத்துவதற்கான தலைப்புகளில் உரையாளர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காலை மழலை சுவடியில் ஆரம்பித்தது புதியன விரும்பு, லஞ்சம் தவிர நெஞ்சம் நிவிர், குழந்தைகளின் நற்பண்புகள், நெகிழி இல்லா உலகம் செய்வோம், அகிலம் விரும்பும் அமைதி, ஆயத்தமாக இரு, மலாலா, நான் விரும்பும் கல்வி, பூமி எனும் பொக்கிஷத்தை காப்போம், ஆசிய ஜோதி, வேண்டும் உலக அமைதி, அமைதியின் மடியில், அறிஞர்களிடம் நாம் கற்க வேண்டியவை, குழந்தைகளுக்கான நிதி அறிவு, உலக அமைதி காக்க மனித அணுகுமுறைகள், உலக அமைதிக்கு வள்ளலாரின் வழிகாட்டுதல், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற நிலையில அடுத்தடுத்த உரையா உரைகளை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அனைத்து ஆளுமைகளுக்கும் ஆர்வலருக்கும் சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முத்தாய்ப்பான அடுத்த உரை, இந்த நோக்கத்திற்கான உரை என்னன்னா மனிதகுல ஒருமைப்பாட்டுக்கான குழந்தை கல்வி. திருமிகு சிவபேரி ஐயா அவர்கள், அமைதி செயற்பாட்டாளர், உலக சமாதான குழு ஆஸ்திரேலியா. ஐயா, இந்த வாய்ப்பிற்கு தொடர் இந்த பணியில உங்களுடைய வழிகாட்டுதலுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அரங்கை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் ஐயா. நன்றி. நேர சுருக்கத்திற்கு மன்னிக்கணும் ஐயா.
<laughs> மன்னிப்பு மன்னிப்புக்கு ஒன்றும் தேவையில்லை. ஏனென்று சொன்னால் மாணிக்கவாசகம் ஐயா பேசியது நான் பேசினதுக்கு சரி, நான் பிரபா பிரபாவோடு சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் இந்த இதை ஷேர் பண்ண மிக்க நன்றி திருமலவாசன். இது மகரந்தம் தேனி எடுத்து தேனி மகரந்தத்தை எடுத்து பரப்பி கொண்டிருக்கின்றது. அந்த செயலில் நீங்கள் தொடர்ச்சியாக பாடுபட்டு கொண்டு வருகிறீர்கள். உங்கள் முயற்சி பயனளிக்கும் என்பது நிச்சயம். வழக்கம் போல் நான் ஒரு பிரார்த்தனையுடன் இதை ஆரம்பிக்க விரும்புகிறேன். கடவுளே, இக்குழந்தைகளுக்கு கல்வி அளிப்பீராக. இக்குழந்தைகள் உமது பழத்தோட்டத்தின் செடிகள், உமது புல்வெளியின் மலர்கள், உமது தோட்டத்தின் ரோஜாக்கள். உமது மழை அவர்கள் மீது பொழிந்திடுமாக. மெய்மை சூரியன் உமது அன்பினை கொண்டு அவர்கள் மீது பிரகாசித்திடுமாக. உமது தென்றல் அவர்களுக்கு புத்துணர்ச்சி அளித்திடுமாக. அதனால் அவர்கள் பயிற்சி பெற்று வளர்ந்து முன்னேற்றமடைந்து பூரண அளவுடன் தோற்றமளிக்கக்கூடும். வழங்குபவர் நீரே, இரக்கமுடையவர் நீரே. வழக்கம் போல இந்த மகாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது நாலாவது மகாநாடு. திருமலவாசன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாநாடு நடத்தி கொண்டு வருகிறார். அடுத்த வருடம் முழுக்க நடத்துவதற்குரிய பட்டியலும் போட்டு அனுப்பி அனுப்பியாச்சு. இது ஒரு என்ன விதமான செயலென்று என்னால் வர்ணிக்க முடியாது. இறைவன் தான் இயக்கி கொண்டிருக்கிறான் என்பதை தவிர வேற ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. நான் முன்வைக்கும் கருத்துகள் வந்து இந்த பகவுல்லாவுடைய போதனைகளை அடிப்படையாக கொண்டது. அதில் அந்த உலக சமாதானம், அதுக்கு மக்களுடைய ஒற்றுமை, கல்வி, தனி மனிதன், சமுதாயம், இது எவ்வாறு இதில் பங்கு பெற்றது என்பதை உங்களுக்கு விளங்கப்படுத்தும்.
பகவல்லா சொல்லியிருக்கிறார், மனித குலத்தின் நல்வாழ்வு அதன் அமைதி. தெரியுதா இந்த ஸ்கிரீன்?
தெரியுதுங்க, தெரியுதுங்க ஐயா.
ஓகே. மனித குலத்தின் நல்வாழ்வு அதன் அமைதியும் பாதுகாப்பும் அதன் ஒற்றுமை உறுதியாக நிறுவப்படும் வரை அடைய முடியாது. இந்த ஒற்றுமையை மிக உயர்ந்த எழுதுகோலால் வெளிப்படுத்தப்பட்ட ஆலோசனைகள் கவனிக்கப்படாமல் கடந்து செல்லும் செல்லப்படும் வரை ஒருபோதும் அடைய முடியாது. இப்போ உலக சமாதானத்துக்கு மனித குலத்தின் ஒற்றுமை முக்கியம். அந்த அந்த ஒற்றுமை இல்லாமல் உலகத்துல சமாதானம் வரப்போறது இல்லை. ஆனால் அந்த உலக சமாதானம் வர்றதுக்கு என்ன நடக்கணும்னு சொல்லியிருக்குது. அது மிக உயர்ந்த எழுதுகோலால் வெளிப்படுத்தப்பட்ட ஆலோசனைகள் கவனிக்கப்படாமல் கடந்து செல்லப்படும் வரை ஒருபோதும் இந்த ஒற்றுமை அடைய முடியாது. அதாவது கடவுளால் அனுப்பப்பட்ட இந்த இறை தூதர்கள் அவர்களுடைய போதனைகளை நாங்கள் செவிமடுக்காமல் இருக்கும் மட்டும் ஒற்றுமையை நாங்கள் நிலைநாட்ட முடியாது. அப்ப இந்த இதுல வந்து இது முகமது நபி சொன்னதா இருந்தாலும் சரி, ஜேசுநாதர் சொன்னதா இருந்தாலும் சரி, அல்லது யாரும் செல்லையா மூர்த்தி, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி செல்லையா மூர்த்தி. அல்லது வள்ளலார் சொன்னதா இருந்தாலும் சரி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னதா இருந்தாலும் சரி, இவற்றை எல்லாத்தை எல்லாத்தையும் எடுத்தாலும் இந்த அடிப்படை கருத்துகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேறுபாடுகளை நாங்கள் காண்போமா இருந்தால் எங்கள் எங்கள் பு புரிந்த நாங்கள் புரிந்த விதம் வந்து பிழை என்ற கருத்தோடு நாங்கள் இந்த போதனைகளை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது ஏற்கனவே இந்த பலர் பேசியிருந்தால் நான் நேரடியாக வந்து இணைய முடியாட்டியும் யூடியூப்ல கேட்டுக்கொண்டிருந்தேன் நான். அதில் ஐயா பொலிகை ஜெயா ஐயா வலு நிதானமாகவும் உறுதியாகவும் சொல்லியிருந்தார். எந்த எந்த உலக சமாதானத்துக்கு எந்த முன்னெடுப்புகளும் இளைஞர்களை உள்வாங்காமல் ஒரு காலமும் நடக்கும் என்று சொல்லியிருந்தார்.
மற்றது இந்த இளைஞர்களுக்கு இந்த பட்டறை ஒன்றை நடத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருந்தார். இப்படி பலர் பல விதமான கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த யாரு மலாலாவை பற்றி பேசிய விவேகானந்தன், மலாலா வந்து எவ்வளவு அந்த சின்ன வயதிலேயே கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதையும், முக்கியமாக பெண்களுக்கு, ஏனென்றால் பெண்களுடைய கல்வி மறக்கப்பட்டு இருந்தது எங்க எல்லா சமுதாயத்தில், அதை அந்த வயதிலேயே உணர்ந்து அதை மாற்றியமைக்க வேணும் என்று சொல்லி முற்பட்ட ஒரு சிறுமி மலாலா மலாலாவை பற்றி. அப்போ இந்த நாங்கள் ஒரு புதிய ஒரு சமுதாயத்தை, இந்த சமாதானத்தை உருவாக்குவதற்கு பெண்கள் ஆண்களை போன்று எல்லா விதத்திலையும் அவர்களுக்கு வாய்ப்புகளை அளித்து வேறுபாடு இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேணும் என்பது நிச்சயம். அப்போ இந்த ஒற்றுமையை கொண்டு வருவதற்கு நாங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்றதை ஏற்கனவே மாணிக்கவாசகம் ஐயா சொல்லியிருந்தார். அந்த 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 கல்வி எப்படி இருக்க வேண்டும். இப்போ கல்வி வந்து பஹவுல்லா சொல்லியிருக்கிறார், ஒரு ஒரு குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருந்து அந்த ஆணுக்கு அந்த ஒரு பிள்ளைக்குத்தான் படிப்பிக்கிறதுக்கு வசதி இருக்குமா இருந்தால் அந்த பெண் பிள்ளையை படிப்பிக்க சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னால் அதுதான் அந்த முதலாவது பிறக்க போகிற குழந்தை என்ற முதலாவது ஆசிரியர் வந்து அந்த தாய். இது மாறு புலிகை ஜெய ஐயாவும் முந்தைய அதை பற்றி சொல்லியிருந்தார். அப்போ இந்த அப்போ இந்த குழந்தையினுடைய கல்வி அது கருவில் இருக்கைக்கே தொடர்ந்து வந்து அது பிறந்து தாயோட பால் குடித்து வளரும் பொழுது அந்த கல்வி போட்டப்படுகிறது. அப்போ இந்த இந்த அறிவு தாய் பெற்றோருக்கு இருந்தால்தான் அது சரியான விதத்தில் அந்த குழந்தைக்கும் போகும். இப்போ இருக்கிற சமுதாயத்தை நாங்கள் எடுத்தால், எனக்கு இப்போ எழுபத்தி நாலு வயது, என்னில் இருக்கிற குறைபாடுகளை இப்போ திருத்த சொல்லி ஒரு ஆசிரியரிடம் மாணிக்கவாச ஐயாட்டையோ இங்கே பெரிய ஜெய ஐயாட்டையோ கொடுத்தால் அதுக்கு எவ்வளவு பெரிய தலையடியாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நாங்கள் இந்த சமுதாயத்தை மாற்ற வேணும் என்று சொன்னால் இளம் தலைமுறையினரை முக்கியமாக குழந்தைகளிலிருந்து நாங்கள் இந்த முன்னெடுப்புகளை செய்த கொண்டு வர்றது வந்து முக்கியம்.
அப்ப இந்த இதுல வந்து ஒரு ஒரு குடும்பம், ஒரு பெற்றோர்கள் வந்து என்ன விதமான சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று பார்த்தால், தன்னுடைய பிள்ளை மாத்திரம் வளர வேண்டும், முன்னேற வேண்டும், அறிவில் ஆன்மீகத்தில் நல்லா இருக்க வேண்டும் என்ற மாத்திரம் இல்லாமல் மற்ற குழந்தைகளும், சமுதாயத்தில் இருக்கிற மற்ற குழந்தைகளும் இப்படி வளர்ச்சி பெறணும் என்ற ஒரு சிந்தனை எல்லோ எல்லா பெற்றோருக்கும் வர வேணும் என்பது ஒரு முக்கியமான கருத்து. இதை எப்படி சொல்லியிருக்கிறார்? என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஒன்று, இந்த regard man as a mine rich in gems of inestimable value. Education can alone cause it to reveal its treasures and enable mankind to benefit therefrom. அதாவது வந்து ஒவ்வொரு மனிதனையும், முக்கியமாக குழந்தைகளை வந்து அளவிட முடியாத மதிப்பினை கொண்ட இரத்தினங்களின் செழுமை நிறைந்த ஓர் சுரங்கமாக மனிதனை கருதுங்கள். கல்வி மட்டுமே அதன் பொக்கிஷங்களை வெளிப்படுத்த செய்து அதிலிருந்து மனித குலம் பயனடைவதை சாத்தியமாக்க முடியும். அப்ப இந்த இது ஒரு மதிப்பிட முடியாத ரத்தினங்களை கொண்ட சுரங்கம் என்று சொல்ற பொழுது என்னத்தை அது குறிக்குது என்று சொன்னால், எங்கள் உள்ளே இருக்கிற இந்த ஆத்மா வந்து இந்த நட்பண்புகளை, அன்பு, த தயவு, கருணை, இந்த நட்பண்புகள் எல்லாம் அங்கே பொதிஞ்சிருக்கு. அதை அதோ அதை விட பாடலோ கவிதையோ பேச்சோ நடனமோ இந்த சக்திகளும் அங்கே பொதிஞ்சிருக்கு. இதை வெளிக்கொண்டு வருவதற்கு அந்த கல்வி முக்கியம். அப்படி வெளிக்கொண்டு வருவதனுடைய நோக்கம் வந்து அதனால மனிதகுலம் பய பயனடைய வேண்டும். இப்ப இந்த விதமான சிந்தனை எல்லா பெற்றோருக்கும் இருக்க வேண்டும், எல்லா ஆசிரியர்களுக்கும் இருக்க வேண்டும். அதை ஆரம்பத்தில இருந்தே அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த கல்வியை புகட்ட வேண்டும். நான் கணக்க பேச விரும்பவில்லை, இன்னும் ரெண்டு நிமிடத்தில் முடிக்கிட்டு விடுறேன். அப்ப இந்த இந்த கல்வி என்பது வந்து உலகளாவிய விதத்தில் இருக்கணும். அதாவது வந்து எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா குழந்தைகளும் கல்வி தேவை, கிடைக்க வேணும். ஆனால் நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தால் எத்தனையோ நாடுகளில் கல்வியை பெற முடியாத நிலையில் பல குழந்தை செல்வங்கள் இருக்கிறார்கள்.
கல்வியை வந்து தனியே அந்த அப்துல் பஹா பஹாவுடைய மகன் அப்துல் பஹா சொல்லியிருக்கிறார், மூன்று விதமாக பார்க்கலாம் கல்வி. ஒன்று வந்து இந்த எங்களுடைய மனித உடல் சுகாதாரம் அதை பற்றியது. ரெண்டாவது வந்து இந்த விஞ்ஞானம், அரசாங்கம், ஆர்ட்ஸ் அதுகளை பற்றி. மூன்றாவது வந்து அந்த ஆன்மீக கல்வி. இந்த ஆன்மீக கல்வி வந்து இந்த இந்த நற்பண்புகளை போதிக்கிறது. அப்போ இதில் முக்கியமானது வந்து அந்த நற்பண்புகளை போதிக்கிற கல்வி. அப்போ இதை நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே செய்து கொண்டு வர வேண்டும். அது வந்து இந்த இதுகளை கருத்தில் உள்வாங்கி இருக்க வேணும். மனித குலத்துக்கு சேவை செய்கிற ஒரு இதை சின்ன வயதில இருந்தே கொண்டு வர, சமுதாயத்தை தன்னுடைய குடும்பம் போல சமுதாயத்தை பார்க்குற ஒரு இது வேணும். இந்த விதமான சிந்தனைகளோடு நாங்கள் சிறு குழந்தைகளை நாங்கள் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற குழந்தையை மாத்திரமல்ல, என் சுற்றாடலில் இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற குழந்தைகள் எல்லாரையுமே இப்படியான ஒரு வளர்ச்சிக்குள்ளால கொண்டு வரணும் என்ற சிந்தனையோடு நாங்கள் செயல்பட வேண்டும். நான் சில கேள்விகளை இது பகவலா சொல்லியிருக்கார், தன் மகனையோ அல்லது வேறு ஒரு மகனையோ வளர்ப்பவர் என்னுடைய மகனை வளர்த்தவர் போன்றவர். என் மகிமை அவர் மீது தங்கியிருக்கும். என் அன்பான இரக்கம் என் இர உலகத்தை சுற்றி வருகிறது. ஒவ்வொரு குழந்தையும் உலகின் ஒளியாகவும் அதே சமயம் அதன் இருளாகவும் இருக்கலாம். எனவே கல்வி என்பது அதி முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட வேண்டும். இப்போ நாங்கள் இந்த குழந்தைகளை வந்து சரியான விதத்தில் அது கல்வி புகட்டி அதை வளர்க்காவிட்டால் அது இந்த உலகத்துக்கு இருளாக இருக்கும். அதற்கு சரியான கல்வியை நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கொடுத்து வந்தால் அது உலகத்துக்கு ஒளியை கொண்டு வரும். ஒரு குழந்தை ஒரு இளம் செடியை போன்றது. நீங்கள் எந்த வழியில் அதை பயிற்றுவிக்கிறீர்களோ அது அவ்வழியில் வளரும். நீங்கள் அதை உண்மையாகவும் கனிவாகவும் நேர்மையாகவும் வளர்த்தால் அது நேராக வளரும். அது புதியதாகவும் மென்மையாகவும் செழிப்பாகவும் இருக்கும். ஆனால் இல்லை இல்லை என்றால் தவறான பயிற்சியால் அது வளர்ந்து நிலைகுலைந்து நிற்கும். அதை மாற்றுவது சிரமம்.
நண்பர்கள் தங்கள் சமூகங்களிலும் தங்கள் வீடுகளிலும் உருவாக்கும் ஆன்மீக மற்றும் சமூக சமூக சூழல் இளைஞர்களின் சிந்தனை மற்றும் பண்புகளை வடிவமைப்பதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நேர்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது வந்து என்ன விதமான சூழல்ல நாங்கள் வாழ்கிறோம், என்ன விதமான சூழல்ல இந்த குழந்தைகள் வளர, இந்த இதை பொறுத்துத்தான் அது அந்த குழந்தை வளரப்போகுது. அதனால வர்ற தாக்கங்களும் அதை பொறுத்துத்தான் இருக்கு. மனித குலத்தின் எந்த ஒரு பிரிவினரின் நலனும் பிரிக்க முடியாத வகையில் ஒட்டுமொத்த நலனுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து ஒரு சமுதாயத்தின் நன்மை ஒரு தனி மனிதனோ தனி குடும்பத்தின் நன்மையோட பிணைக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. இதை விளங்காமல் நாங்கள் மற்றதை பற்றி நாங்கள் கவன கவலைப்பட தேவையில்லை. எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய குடும்பம் சரியா வந்தால் போதும் என்றதை அந்த அந்த நிலையை மாற்ற வேண்டும். அப்ப இது தனியே நாங்கள் இந்த சிந்தனைகள் வந்து தனியே எங்களுடைய குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கும் நன்மை வர வேணும் என்ற சிந்தனையை உருவாக்க வேண்டும். கொஞ்சம் கேள்விகள் கேள்விகள் இல்லை. இதை இந்த உலகத்தில் இப்போ சமுதாயத்தில் இருக்கிற சில கருத்துக்களை இருக்கு. நான் இதை வாசிக்கிறேன், நீங்கள் இதை பார்த்துட்டு அதை பற்றி சிந்தியுங்கோ. என்ன இதுக்கு மேலே நான் பேச விரும்பல. என் குடும்பம்தான் முக்கியம், மற்றவர்கள் தங்கள் சொந்த குழந்தைகளை கவனித்துக் கொள்ளட்டும். என் குழந்தை சிறந்ததை பெறுவதற்கு த தகுதியானது. ஒவ்வொரு குடும்பத்தின் உறுப் உறுப்பினர்களும் தங்கள் சக்திகளையும் முயற்சிகளையும் தங்கள் சொந்த குடும்பத்தின் நிலைமையை மேம்படுத்தல் மட்டுமே கவனம் செலுத்தினால் ஒட்டுமொத்த சமுதாயம் முன்னேறும் என்ற விதமான கருத்துகள் சில மக்களிடையே இருக்கு. இதை சரியா பிள்ளையா அதை எப்படி மாற்றலாம் என்பதை சிந்திக்க சொல்லித்தான் நான் இதில் இதை போட்டிருக்கேன். உலகம் கொந்தளிப்பில் உள்ளது, என்னால் எதுவும் செய்ய முடியாது. எனது உண்மையான பொறுப்பு எனது குடும்பத்துக்கு மட்டுமே. என் குழந்தை மற்றவர்களுக்கு உதவ நிறைய நேரம் செலவழித்தால் என் குழந்தை மற்றவர்களுக்கு உதவ நிறைய நேரம் செலவழித்தால் அவர் ஒருபோதும் தனது சொந்த இலக்குகளை நிறைவேற்ற மாட்டார்.
குடும்பத்தின் மீதான விசுவாசம் மற்ற எல்லா விசுவாசங்களையும் தாண்டியது. மற்றவர்கள் நம்மை மதிக்கும் வகையில் நம் குடும்பம் முக்கியத்துவம் அடைய வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் நமது குழந்தைகளை நல்லவர்களாக வளர்த்தால் சமுதாய முன்னேற்றத்துக்கு நமது பங்களிப்பை செய்துள்ளோம். நமது சொந்த காரியங்களை கவனித்துக் கொள்வதற்கே போதிய நிதி வசதி இல்லாத நிலையில் சமூகத்தில் உள்ள குழந்தைகளின் கல்வியை பற்றி நம் குடும்பம் எப்படி சிந்திக்க முடியும்? பொதுமக்கள் சேவையில் நான் அதிகம் கவனம் செலுத்தினால் எனது குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். இந்த விதமான கருத்துக்கள் மக்களிடையே இருக்கும். சிலது வந்து வாத வாதாடலாம், இது சரியோ பிழையோன்னு சொல்லி இதை பற்றி சிந்திக்க சொல்லி இந்த இதுகளை கருத்துக்களை வச்சு இந்த என்னுடைய கருத்து பேச்சை சிற்றுரையை முடிக்க விரும்புகிறேன். அடிப்படையாக சொல்ல விரும்புவது என்னன்னு சொன்னால், குழந்தை பருவத்திலிருந்து கருவில் இருக்கும் பொழுதே நாங்கள் குழந்தைக்கு தேவையான அறிவை புகட்ட வேண்டும். அந்த அறிவு வந்து தனியே இந்த உலக வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, ஆன்மீக வளர்ச்சிக்கும் தேவையானது. தன்னுடைய குழந்தையைப் போல மற்ற குழந்தைகளையும் முன்னேற வேணும் என்ற மனப்பாங்கு எல்லா மனிதர்களுக்கும் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்க வேண்டும். இந்த ஆசிரியர்களும் பெற்றோர்களும் வந்து ஒவ்வொரு குழந்தையும் வந்து ஒரு தங்கச் சுரங்கம் போன்று அந்த கல்வியின் மூலம்தான் இந்த இதை எடுத்து நாங்கள் உலகத்துக்கு பயனடைந்த செய்யலாம் என்பதை கூறி இதை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி திருமலவாசன், இந்த முயற்சிக்கு. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களை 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 சார்ந்து உங்களை ஆதரவாக செயல்படும் எல்லா நண்பர்களுக்கும் எனக்கு பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் செலுத்துகிறேன்.
நன்றி நன்றி. அந்த பட்டியலில் உங்களுக்கு முதல் நன்றி ஐயா. ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி, நிறைவு, நிறைவான ஒரு அரங்க கொடுத்திருக்கீங்க ஐயா. மனிதகுல ஒருமைப்பாட்டுக்கான குழந்தை மைய கல்வி, இல்ல ஒரு குழந்தை கல்வி. இப்ப இந்த ஒட்டுமொத்தமான இருபத்தி ஏழு உரையாளர்களுக்கான ஒரு தலைப்பு அப்படின்னா மனிதகுல ஒருமைப்பாட்டுக்கு தான். அந்த மனிதகுல ஒருமைப்பாட்டு எதற்குன்னு ஒரு வினா வரும் பொழுது அது மனிதகுல பயன்பாட்டுக்கு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. மனித செயற்பாடுகள் எல்லாத்துக்கும் எதுக்கு இருக்குன்னா ஃபர்ஸ்ட் மனித குலத்திற்கு பயன்பட வேண்டும், அதுக்கப்புறம் உலக உயிரிகளுக்கு பயன்பட வேண்டும், மனித நேயத்திலிருந்து ஆன்ம நேயத்து மனிதன் தவழ வேண்டும், தவழ்ந்து அந்த நிலையை பற்ற வேண்டும் என்ற ஒரு நிலையில உலக கல்வி வேண்டும். அந்த உலக கல்வி அப்படின்னா சர்வதேச உலக கல்வி. அது எந்த மாதிரியான உணர்வை கொடுக்கணும்னா உலகம் ஒன்று, மக்கள் அதன் குடிகள் என்ற நிலைப்பாட்டுல அனைவருக்கும் உலக கல்வியே உலக குடிமகன் என்ற நிலை வரும் வரை நாம கொடுக்க வேண்டும். அதற்கான தயாரிப்பில் ஈடுபட வேண்டும். அப்ப அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா குழந்தை கருவிலிருந்தே கற்க ஆரம்பிக்கிறது என்பதை அனைவரும் உணர வேண்டும். தாய்மார்கள் கருவில் இருக்கும் பொழுதே நல்லதை சொல்ல வேண்டும், நற்பண்புகளை வளர்க்க வேண்டும், அமைதி வழியில அவர்கள் இருக்க வேண்டும். அதுதான் இப்போ அவங்க வன்முறையை திணிக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டான்னா கூட பிக் பாஸ் வெளியே வரைக்கும் பாக்குறாங்க, அவங்களுக்கு வேணான்னா கூட சீரியல்ல வெளியே வரைக்கும் பாக்குறாங்க, அவங்களுக்கு வேணான்னா கூட அது எல்லாமே திணிக்கிறாங்க. திணிப்பது அவர்கள் உடல்நலமும் கெடுக்கிறது, மனநலமும் கெடுக்கிறது. ஒன்றும் அறியாத உயிர், அது என்ன நடக்குதுன்னே தெரியாத துன்புறுத்தலுக்கு ஆளாகிறது. அது பிறக்கும் பொழுதே ஒரு போராளியாக, போராளினா நேர்மறை போராளியாக, எதிர்மறையாக உலகத்தை எப்படி அதுக்கு பார்க்கணும்னு தெரியல. அது கேட்டதெல்லாம் சண்டை, சச்சரவு, போராட்டம். அது மாதிரி அந்த நிலை மாற வேண்டும். கருவில் இருக்கும் குழந்தைக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி. அந்த ஒரு மனிதகுல ஒருமைப்பாட்டுக்கு காரணம் ஒரு கல்விதான் கருவி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த கல்வி எப்படி இருக்குன்னா சமுதாய ஈடுபாட்டில் இருக்கும் மாணவர்களை உருவாக்க வேண்டும், குண மேம்பாட்டை ஏற்படுத்த வேண்டும், அமைதி கல்வி எப்பொழுதும் இருக்க வேண்டும். பல்வேறு விதமான செய்திகளை சொல்லியிருக்கீங்க ஐயா. உங்களுடைய நேரத்திற்கு சிறப்பு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலக சமாதான குழுவில் இருந்து எடுத்த மகரந்தம் தான் தொடர்ந்து இதை இயக்கிக் கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. எத்தனை தடைகள் இடையூறுகள் வந்தாலும் இது அதனுக்கான நோக்கில் இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கும் ஏன் நடக்குதுன்னு தெரியல. நான் ஒவ்வொரு மாநாடும் முடியும் பொழுது இங்க சொன்னா கூட இந்த மாநாடு நிறைவு செய்ய வேண்டும் என்று உள்மனது சொல்லும். ஆனா மறுநாள் என்ன பண்ணும், அதுக்கான இயக்கத்துல அது ஓடிக்கிட்டு இருக்காது. ஏன்னு எனக்கு புரியல. அதனால அந்த இயல்பு ஓட்டத்தில் விட்டு விடுவோம் என்று நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய அன்பு வழிகாட்டுதல் லட்சுமி அம்மாளா இணைஞ்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் நன்றியும் வணக்கம். இது அடுத்த உரையாளருக்கான நேரம். மிக முக்கியமான தலைப்பு. அடுத்த உரையாளருடைய நேரமும் ஒன்பது நிமிடங்கள் எடுத்துக்கொண்டோம். ஜாஸ்மின் அம்மா பொறுத்தல்க, உங்களுக்கும் நேர சுருக்கம் இருக்கிறது. மிக பெரிய தலைப்பு, மிக முக்கியமான தலைப்பு. காலையில் விவேகானந்தன் ஐயா அவர்கள் மலாலாவை எப்படி குறிப்பிட்டு பேசினார்களோ, பன்னெண்டு வயது பெண்மணி பெண் உரிமைக்காக போராடி இந்த உலக அமைதியை நோக்கி சென்று அந்த அமைதிக்கான விருது பெற்றார்கள் இல்லையா? அந்த நிலைப்பாட்டில் எதற்கும் சளைத்தவர் இல்லை மோனா முகமது நிசாத் அவர்கள். வயதுதான் வித்தியாசம், பன்னெண்டு பதினாறு. ஆனா பன்னெண்டு பதினாறு அந்த பெண் குழந்தைகள் எல்லாமே எப்படி இப்படிப்பட்ட போராளிகள் ஸ்திரத்தோட டிட்டர்மினேஷனோட வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. எந்த தடைகளை நாமெல்லாம் சின்ன